திருவள்ளூர் மாவட்டம் எண்ணூர் முதல் மகாபலிபுரம் வரையிலான ஆறு வழிச்சாலை திட்டப் பணிகளை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு ஒன்றிணைந்து ஆய்வு செய்தனர். ஸ்ரீபெரும்புதூர், இருங்காட்டுக்கோட்டை ஓரகடம், சிங்கப்பெருமாள் கோவில் சுற்றியுள்ள பகுதியில் உள்ள தொழிற்சாலைகளில் சென்னை எண்ணூர் துறைமுகத்திற்கு வரும் கனரக வாகனங்களால் சென்னையில் அதிக அளவில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் இதனால் உரிய நேரத்தில் பள்ளி கல்லூரிக்கு செல்லக்கூடியவர்கள், வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், நோயாளிகளை ஏற்றிச் செல்லும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் நேரத்திற்கு செல்ல முடியாமல் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றன. அது மட்டுமின்றி சென்னையின் புறநகர் பகுதியில் இருந்து நாளுக்கு நாள் அதிகமாக வரும் வாகனங்களின் எண்ணிக்கையால் சென்னைக்குள் நாளுக்கு நாள் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து வருவதால் அதை குறைக்கும் வகையில் தமிழக அரசு சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சென்னை எல்லை சாலை திட்டம் என்ற பெயரில் எண்ணூர் துறைமுகம் முதல் மாமல்லபுரம் பூஞ்சேரி கிழக்கு கடற்கரை சாலை வரையில் பனிரெண்டாயிரத்து முன்னூற்று ஒரு திட்ட நிதி மதிப்பீட்டில் நூற்று பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் ஆறு வழிச்சாலை அமைக்கும் பணியானது தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. இப்பணியானது பிரிவு ஒன்றின் படி எண்ணூர் முதல் தச்சூர் வரை இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், பிரிவு இரண்டின் படி தச்சூர் முதல் புன்னப்பாக்கம் வரை பதிமூன்று கிலோமீட்டர் வரையிலும், பிரிவு மூன்றின் படி திருவள்ளூர் நெடுஞ்சாலை முதல் வெங்கத்தூர் வரையிலும், பிரிவு நான்கின் படி ஸ்ரீபெரும்புதூர் சிங்கப்பெருமாள் கோவில் வரை இருபத்தி நான்கு கிலோமீட்டர் வரையும், பிரிவு ஐந்தின் படி சிங்கப்பெருமாள் கோவில் என மொத்தம் நூற்று முப்பத்து மூன்று கிலோமீட்டர் வரை இப்பணியானது தொடங்கி நடைபெற்று வருகிறது.
Next, next, uh, next, next, next. Uh, got a direction? Yeah, it's about uh, C N G and earth dumping, environment filling, and then subgrade, G S P, W M M, and D B R. We done in the particular month, and we use the uh, drone survey. And this is the app in which uh, the uh, around forty-five, forty-four percent we have completed, sir. Uh, so we are having uh, that uh, video drone. So this can be uh, creating revenue for the farmers as well as it saves the carbon emission by seventy percent, sir. Uh, transplantation, grown up tree.